என்னென்ன கண்டிஷன்ஸ் வீட்டில் போட்டிருக்கீங்க?
கிஸ் பண்ணக்கூடாது சார்.
யாரெல்லாம் முத்தம் கொடுக்க கூடாது?
யாரா இருந்தாலும்.
மாமியார் மாமனார்?
இல்ல சார், நான் அலோ பண்ண மாட்டேன்.
தரையில விளையாட விட மாட்டேன், கீழே விளையாட விட மாட்டேன்.
என்னன்னா அது பெட்லயே இருக்கும், வர்றவங்கலாம் பாப்பா அப்படின்ட்டு போயிடும்.
அவன் போயிட்டு வர கார் யாரையும் யூஸ் பண்ணக்கூடாது.
அது சின்ன குழந்தையில தான் முத்தம் கொடுப்பா. என்ன அப்படி நோய் வந்துட போகுது?
இன்ஃபெக்ஷன் தான் சார் ஆகும்.
அது எப்படி அப்புறம் நான் நோயாளியா? நான் சீக்காவா கிடக்கும்.
நீங்க தொடவே கூடாதுன்றீங்க, கண்ணாலேயே பாருன்றீங்க, அப்ப எதுக்கு குழந்தைய பெத்துக்கிறீங்க?
ஆயிரம் பேர் நடக்கிற தரையில என்ற குழந்தையை நான் விளையாட விட மாட்டேன்.
வெளியில சுத்தம் இல்லைன்னா அப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க சார், மாலுக்கு போகாதீங்க சார்.
அஃபெக்ஷன் கொடுங்க, நாங்க அது வேண்டானே சொல்லல, அதை யாருமே தடுக்கல. முத்தம் வேண்டாம்.
முத்தத்தால தான் தேமல் வருது, முத்தத்தால தான் இது வருதுன்றதே ஒரு ஒரு அறியாமை.
குழந்தை திடீர்னு கத்துது, நீங்க தூக்குறீங்களா இல்லையா? அப்ப அந்த இடத்துல நீங்க குளிச்சுட்டு வந்தா தூக்குறீங்க.
கெமிக்கல்ஸ்லாம் வச்சு குக் பண்ணிட்டு நிமிஷம்.
டிஷ் வாஷ் பண்றது என்னமா கெமிக்கல்ஸ் இல்லையா? ஒரு குழந்தைய கட்டி பிடிக்க கூட நீங்க பாசத்தை அணை போடுற அளவுக்கு உங்களுடைய சுத்தம் பேசுனா அந்த மாதிரி சுத்தம் தேவையில்லை.
இல்லை, ஐம்பது வயசுல இருக்க ஆளை ஒரு டிசீஸை ஸ்ப்ரெட் பண்ற ஒரு ஆளுங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது, இது ஏஜ் ஷேமிங் இல்லையா? மூத்த தலைமுறை அம்மாக்கள், இந்த நவீன தலைமுறையை சேர்ந்த அம்மாக்கள் இந்த பக்கம் இருக்காங்க.
ஓஹோ, சொந்தக்காரங்களும் இங்கதான் இருக்கீங்களா?
நவீன காலத்துல வந்து இந்த யங் மாம்ஸ் ரொம்ப ஓவரா பண்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு சமீபமா பார்த்துட்டே இருக்கும்.
நோ சார், என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
இப்போ நான் வந்து ஒரு யங் மாம், என்னுடைய வீட்டில் நான் ப்ரிசைஸா இந்த கண்டிஷன்லாம் போட்டிருக்கேன். அப்படி என்னென்ன கண்டிஷன்ஸ் வீட்டில் போட்டிருக்கீங்க?
கிஸ் பண்ணக்கூடாது சார்.
என்னடி இது?
ஃபோர்ஹெட்லயா, கன்னத்துலயா, உதட்லயா?
எங்கேயுமே பண்ணக்கூடாது.
முத்தம் கொடுக்க கூடாது. யாரெல்லாம் முத்தம் கொடுக்க கூடாது?
யாரா இருந்தாலும்.
மாமியார் மாமனார்?
யாரா இல்ல சார், நான் அலோ பண்ண மாட்டேன்.
என்ன சண்டைக்கு வர்றியா? தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
இப்போ நீங்க முத்தம் கொடுப்பீங்களா?
இல்ல சார்.
நீங்கள் முத்தம் கொடுக்க ஆனா ஆசையா இருக்காதா ஒரு அம்மாக்கு?
மாட்டேன். இருக்கும் சார், பட் ஆனா கொடுக்க கூடாது, அதனால தான் சார் வேண்டாம் அப்படின்னு இருக்கேன்.
வீட்டுக்கு யார் வந்தாலும் நான் குழந்தை கிட்ட கொடுக்காதீங்க.
பொருள் ஏதாவது வாங்கிட்டு வந்தனா பிள்ளை கையில கொடுக்க கூடாது.
ஏன்?
அந்த பாப்பா யாரோடது? உங்களுக்கு எதாவது கண்டிஷன் இருக்குன்னு தெரியல, நான் வேற பிஸ்கட் கொடுத்துட்டு வந்தேன்.
நக்கல்யா அவனுக்கு.
வேலை முடிச்சுட்டு வருவாரு. பாப்பா வந்து அவரை போய் முத்தம் வைப்பா. சோ வந்து குளிச்சுட்டு எடுங்கன்னு சொல்லி
உடனே தானங்க புள்ள வாப்பா நான்
பண்ணுங்க. நீங்க யாரும் உங்களை வேண்டாம்னா குளிச்சுட்டு வந்துட்டு தூக்குங்க.
என்னடி ரொம்ப ஓவர் அடுக்குற, போட்ட வாயில.
ஏமா அன்பை காட்டுறதுக்கு இவ்வளோ வெயிட் பண்ண முடியுமா?
அன்பை காட்டுறதுக்கு நீங்க வெயிட் பண்ணலைன்னா நோய் வந்தது அவளை பார்த்துட்டு நம்ம அன்பே காட்ட முடியாம ஆயிரும்.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை தரையில விளையாட விட மாட்டேன், கீழே விளையாட விட மாட்டேன்.
என்னன்னா அது பெட்லயே இருக்கும், வர்றவங்க எல்லாம் பாப்பா அப்படின்ட்டு போயிடலாம்.
அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
எங்க வீட்டுல நான் தரையில விடுவேன். கூட்டிட்டு போய் இந்த ஷாப்பிங் மால் இந்த மாதிரி எல்லாம் கீழே வைப்பேன்.
புள்ளை ஷாப்பிங் மால்ல இறக்கி விட்டா ஓன்னு ஓடி ஓடியா இருக்கும்.
விளையாடுற ஏரியா இருக்குல்ல, அங்க விட்டுக்கலாம்.
ம் அப்புறம்
இவரு நடக்கிற இடத்துல விடுவாரு, ஆளுங்க நடக்கிற இடத்துல.
ஏங்க நடக்கிற இடம் தானங்க அது பேரு, நடக்கிற இடத்துல தானங்க நடக்க வர்றாரு.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
டிவியில வர எல்லா விளம்பரத்தையும் பாப்பீங்க போல இருக்கேம்மா. வெறுங்கையை பார்க்கல கையில கருப்பு கருப்பா தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சோ
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
குழந்தைக்கு வந்து ஜங்க் ஃபுட்ஸ் அலோ பண்ணவே மாட்டேன். என்னோட சுத்தி இருக்கவங்க குழந்தைக்கு கொடுக்கவே கூடாது.
இல்ல சப்போஸ் கொடுத்து விட்டாங்க,
சண்டை போடுவேன் சார்.
அவன் போயிட்டு வர கார் யாரையும் யூஸ் பண்ணக்கூடாது.
அந்த காருக்குள்ள வேற யாரும்
வேற யாரும் போக கூடாதுன்னு சொல்லுவேன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
செகண்ட் கண்டிஷன்,
தலைக்கு குளிக்க வச்சோம்னா கஷாயம் கொடுப்பாங்க, வந்து அலோடே கிடையாது.
இப்ப தம்பி பையனுக்கு தான் நீங்க நல்லது கேட்டு செய்றீங்கன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் நீ அவனுக்கு செய்யக்கூடாது அப்படின்னு யாராவது சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
எனக்கு செம்மையா கோவம் வரும்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
இல்ல என் பிள்ளைக்கு நீ இது செய்யக்கூடாதுன்னு உங்க அம்மாவே உள்ள வந்தா?
சொன்னது இல்லையே.
ஏன் சொல்லல? ஏன்னா நீங்க அந்த பையனுக்கு அத்தை, உங்களுக்கு அந்த உருத்து இருக்கு, அதனால அவங்க உள்ள வரல.
ஆஹா, என்னையவே சிந்திக்க வச்சுட்டானே.
உங்க தம்பி பையனுக்கிட்ட உங்களுக்கு இவ்வளவு உரிமை இருக்குன்னா உங்க பையன்கிட்ட அவங்களுக்கும் அந்த உரிமை இருக்கு.
ஆஹா, லாப் பாயிண்ட் பேசி ஆஃப் பண்ணிட்டு போயிட்டானே.
யாருன்னா சாப்பிட்டாங்கன்னா அந்த தட்டுல இருந்து எடுத்து ஊட்டி விடக்கூடாது அவனுக்கு.
இப்ப தாத்தா பாட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிற பக்கத்துல வந்து உட்காந்தா ஒரு வாய் என்னப்பா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள முடியாதுன்ற.
ஊட்டி விடக்கூடாது. ஊட்டி விடக்கூடாது சார்.
அதுக்காண்டி இப்படியாடா ரொம்ப ஓவரா போறீங்கடா.
ஸ்கூல்ல இருந்து வந்துட்டதுக்குன்னு குளிச்சிடணும்.
ஒரு நாளைக்கு இப்ப எத்தனை ஒரு குளிக்க வைப்பீங்க?
மூணு வாட்டி குளிக்கிறோம்.
எத்தனை வயசு?
நாலு வயசு.
அவன் என்ன மூணு வருஷத்துல இங்க நீ என்ன வருவான், எழுதி வச்சுக்கோங்க.
சார் வெளியில கூட்டிட்டு போனா அவன் தான் நடக்கணும், தூக்கிட்டு போக கூடாது.
ஒரு வயசுல தான் தூக்கி வச்சுக்கோ. அப்ப தூக்காத தூக்காதன்னா அப்ப பாட்டி நம்ம எதுக்கு இருக்கோம்?
என்னடா இழிச்ச பாருங்க.
புள்ளைய தூக்கி வச்சுக்கிறது உங்களுக்கு வலியா, இல்ல புள்ளைய தூக்காம இருக்கிறது வலியா?
தூக்காம இருக்கிறதா வலி.
ஹேபிட் ஆயிருன்னு இதை பாத்தீங்கன்னா இந்த இமோஷன்ஸுக்குலாம் அப்புறம் என்ன வேல்யூ இருக்கு?
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
அது சின்ன குழந்தைகள் தான் முத்தம் கொடுப்பா. என்ன அப்படி நோய் வந்துட போகுது?
இன்ஃபெக்ஷன் தான் சார் ஆகும்.
அது எப்படி அப்புறம் நாங்க நோயாளியா? நாங்க சீக்காவா கிடக்கும், நல்லா தானே இருக்கும்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அது அவங்களுக்கே பிடிக்கல சார். ஒரு லெவலுக்கு மேல அவங்க கம்ப்ரெஸ்டா புடிச்சு புடிச்சு அமுக்கி அமுக்கி உம்மா குடுக்குறாங்க.
சும்மா கூமுட்ட மாதிரி பேசாதயா.
அஃபெக்ஷன் கொடுங்க, நாங்க அது வேண்டானே சொல்லல, அது யாருமே தடுக்கல. முத்தம் வேண்டாம்.
என்ன மிரட்டுறியா?
ஜெனரலாவே நம்ம வாயில வந்து கண்ணுக்கு தெரியாத நிறைய பாக்டீரியாஸ் நிறைய இருக்குது சார். ஒருவேளை உங்க த்ரோட் இன்ஃபெக்ஷனோ ஏதாவது இருந்தா கண்டிப்பா அந்த குழந்தைக்கு பாதிக்க தான் சார் செய்யும்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா இருக்குடா. எங்கடா இருக்கு?
ஏங்க, குழந்தைனாலே கட்டி புடிச்சி முத்தம் கொடுக்க தான் எங்களுக்கு பிடிக்கும். உங்களெல்லாம் நாங்க அப்படிதானே வளர்த்தோம்.
ஏன் அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
நீங்க தொடவே கூடாதுன்றீங்க, கண்ணாலேயே பாருன்றீங்க, எதனா வாங்கிட்டு வந்தாலும் குடுக்க கூடாதுன்றீங்க. அப்ப எதுக்கு குழந்தைய பெத்துக்கிறீங்க?
டேய், அத நீ நானும் ஃபீல் பண்ணி என்ன பிரச்சனை? அவர்ல ஃபீல் பண்ணனா பண்ணல இல்ல.
நீங்களே வீட்டு புருஷனையே தொட விட மாட்டேன்றீங்களே.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நீங்க செல்லம் கொடுத்தீங்கன்னா உங்களை தேடி தான் வராங்க அவங்க. சோ கெட்டு தான் போறாங்க இதுல.
தேவையில்லாத கற்பனையோட பேசிட்டு நல்லா.
உங்க அம்மா எப்படி எல்லாம் வளர்த்தாங்களா உங்களை? கீழே விடாம, அப்பாவை கொஞ்சம் விடாம.
இதுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்ல விரும்பல. சொல்லாத.
என் வீட்டு தரை எனக்கு பிரச்சனை கிடையாது. நீ உருளு பொருள் என்னமோ பண்ணிக்கோ. ஆனா ஆயிரம் பேர் நடக்கிற தரையில என்ற குழந்தைய நான் விளையாட விட மாட்டேன்.
இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா? யாரு கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
வெளியில சுத்தம் இல்லைன்னா அப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க சார். சினிமா கூட்டிட்டு போகாதீங்க சார்.
மேடம், மேடம்,
மாலுக்கு போகாதீங்க சார். சார் ரொம்ப சோல்டர் ஏத்துறாங்க. ஒரு நிமிஷம் இருக்குங்க, இருங்க. சோல்டர் கொஞ்சம்
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
தயவு செய்து குழந்தை வளர்ப்புல மட்டும் ஹைஜீனிக் பத்தி பேசாதீங்க. குழந்தைய வளர்க்கறது அன்பை மட்டுமே ஊட்டணும்.
இது யாருமே சொல்லாத மேட்டரா இருக்கு.
அன்பை மட்டுமே ஊட்டி வளர்க்கணும் அப்படின்னா எப்படி வளர்க்க முடியும்? பிள்ளைய பத்திரமா பாத்துக்கத்தானே பாப்பாங்க. எப்படி பிள்ளைக்கு ஹைஜீனிக் பார்க்காம இருக்க முடியும்?
அப்படி கேளுங்க. இப்ப கேட்டீங்களே நியாயமான கேள்வி.
எல்லா அம்மாக்களும் சுத்தமா இருக்கணும்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த லெவல் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போறாங்க.
எப்படி எப்படின்னா
குழந்தைக்குன்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு, அதை வந்து கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ணிடுறாங்க.
எப்ப பார்த்தாலும் அதை செய்யாத இதை செய்யாதன்னு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
பாட்டி வந்தா பாட்டி தூக்கி கொஞ்சணும்னு அந்த குழந்தை நினைக்கும்.
கூடாதுன்னு கூடாதுன்றது மட்டும் தான் நான் சொன்னேன்.
ஏன் சொன்னீங்க?
ரொம்ப கிண்டி கிளம்பி வச்சுக்க சகதி இல்ல சட்டையில எப்படி போயிருவேன்.
நீங்க அஃபெக்ஷன் எல்லா விதத்திலும் காட்டலாமா? ஏன் முத்தத்துல தான் நீங்க காட்டணுமா? உங்களோட
என்னுடைய அஃபெக்ஷனை என்னால காட்ட முடியும்.
அதானே உலக வழக்கம்.
முத்தத்தால தான் தேமல் வருது, முத்தத்தால தான் இது வருதுன்றதே ஒரு ஒரு அறியாமை.
முத்தம் கொடுத்தீங்கன்னா தேமல் வரதான் செய்யும்.
முத்தத்தால தேமல் வருது சொல்லுங்க எனக்கு.
அது சயின்டிஃபிக் ரீசன் தான்.
இந்த பாரு, இப்போ உனக்கு என்ன வேணும்? எனக்கு விளக்கம் சொல்லணும்.
குழந்தையை பார்க்கும் போதே உங்களுக்கு அதை தூக்கி கொஞ்சணும், முத்தம் கொடுக்கணும் தான் ஒரு ஹியூமனுக்கும் வர நேச்சர் அது. You cannot stop that.
டேய் த்ரீ இடியட்ஸ், இதெல்லாம் உங்க அறிவுக்கு ரொம்ப அதிகம். தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்புங்க.
See, this is not a ration shop. வரவங்க போறவங்க எல்லாமே முத்தம் கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு நாங்க வந்து அலோவ் பண்ண முடியாது.
எனக்கு வாயில பச்சை பச்சையா வந்துரும் பாத்துக்காம.
ஒருத்தரை பாயிண்ட் அவுட் பண்ணி நீங்க வந்து முத்தம் கொடுக்க கூடாது. ஒவ்வொருத்தர்கிட்டயும் போய் நாங்க சொல்லிட்டே இருக்க முடியாது.
என்னால முடியாது.
சித்தப்பா பெரியப்பா கூட சார் குடிச்சிட்டோ பாக்கு போட்டோ.
ஆமா, நீங்க எல்லாரும் நீங்க எல்லாருமே ரொம்ப டீகிரேட் பண்றீங்க.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
அவங்க என்னன்னா ரேஷன் ஷாப்புங்கிறாங்க. ரெண்டாவது யாரை பார்த்தாலும் குடிச்சிருப்பான், பாக்கு போட்டிருப்பான்.
இப்போ லைட்டா ஒரு சின்ன ஒரு முத்தம் கொடுத்தா ஒரு தேமல் வந்துச்சுன்னா அதுக்கு நான் பத்து தடவை ஹாஸ்பிடல் நடக்கிறேன்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
பீடியாட்ரிக் ஏஜ் குரூப்ல பித்ரியாசிஸ் ஆல்பான் ஒரு டெர்மட்டாலஜிக்கல் கண்டிஷன் வரும். ஸோ தேமலுக்கும் முத்தத்துக்கும் சம்பந்தம் கண்டிப்பா கிடையாது.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
வயதானவர்கள் சுத்தபத்தம் இல்லாமல் இருப்பார், அவங்க டிசீஸை ஸ்ப்ரெட் பண்ணுவாங்கங்கிறது எங்கிருந்து இந்த முடிவுக்கு நீங்கள் வருகிறீர்கள்? இல்லை, ஐம்பது வயசுல இருக்கால ஒரு டிசீஸை ஸ்ப்ரெட் பண்ற ஒரு ஆளுங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது, இது ஏஜ் ஷேமிங் இல்லையா?
மாட்டினாடா மானஸ்த.
சின்ன வேலை செஞ்சு வேர்த்து ஊத்தி எல்லாம் பண்ணி தானே சமைக்கிறோம் நம்மளும். குழந்தை திடீர்னு கத்துது, நீங்க தூக்குறீங்களா இல்லையா? அப்ப அந்த இடத்துல நீங்க குளிச்சுட்டு வந்தா தூக்குறீங்க.
கெமிக்கல்ஸ்லாம் வச்சு குக் பண்ணிட்டு நிமிஷம்.
டிஷ் வாஷ் பண்றது என்னமா கெமிக்கல்ஸ் இல்லையா?
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
அந்த வாஷரோட வந்து அப்படியே குழந்தைய தொடுவாங்களா?
இல்ல இல்ல,
குழந்தை கத்துதுன்னா தூக்க மாட்டீங்களா?
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
அப்பா மட்டும் குளிச்சுட்டு வரணும், அம்மா வந்து கை கழுவிட்டு வந்து தூக்கினா போருமா?
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
ஒரு குழந்தைய கட்டி பிடிக்க கூட நீங்க பாசத்தை அணை போடுற அளவுக்கு உங்களுடைய சுத்தம் பேசுனா அந்த மாதிரி சுத்தம் தேவையில்லை.
சகா சொன்னேன், என் மனசுலயே அதான், என் மாமா மனசுலயே அதான்.
என்ன சொல்றேன்னா வேர்வையில தான் அப்பாவோட பாசம் வெளிப்படுமா?
தப்புன்றேன் நானு.
நமக்கு அவ்வளவு விவரம் பத்தாதுங்க.
ஒரு நாள் ஃபுல்லா பார்க்காம இருக்காரு, நைன் ஹவர்ஸ் கழிச்சு வீட்டுக்கு வராரு. அந்த வந்து ஒரு பத்து நிமிஷம் குளிச்சிட்டு போறதுக்கு அப்ப அந்த உங்களோட நைன் ஹவர்ஸ் பாசம்லாம் அப்படியே புஷ்ஷுன்னு போயிடுமா?
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற.
அது எல்லாரோட ரெகுலர் ஹேபிட்ங்க. வீட்டு உள்ள வந்தோனே ரெஸ்ட் ரூம் உள்ள போறது ஹேபிட்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
இப்போ பேசிட்டு இருக்கப்போ நீங்க வேகமா எதுக்கு மைக்க வாங்குறீங்க? அந்த எமோஷன்ல பேசணும், அதனால தானே வாங்குறீங்க. அப்ப எமோஷன்ங்கிறது இருக்குல்ல.
பாயிண்ட் இதுக்கு தான் நீங்க பஞ்சாயத்துக்கு வேணுங்கிறது. கொக்கி போட்டுல பிடிக்கிறீங்க.
இந்த எமோஷன் உங்களுக்கு இருந்தா அது கரெக்ட்.
Okay,
அதே எட்டு மணி நேரம் வேலையில இருந்துட்டு அவர் வந்து அந்த எமோஷனா பத்து நிமிஷம் கழிச்சு அவர் வந்து காட்டணும்.
காட்டுறவன் காதை தூக்கி காட்டினா குத்துறவன் ஊசிக்கு மேல உலக்கையில குத்துவானா? அந்த மாதிரி எத்தனை நாள் நீ எங்களை குத்துவ?
முதல்ல வெளியில ஒரு டம்முலயோ வச்சிருப்பீங்க தண்ணி, அதுல கால் அலம்பிட்டு தான் வரணும். இல்லனா நீங்களே உங்க புள்ளைய திட்டுவீங்க. அதை தானே நாங்க சொல்றோம், அது என்ன தப்பு?
ஓ, நீ அப்படி வரியா?
வாசல்ல தண்ணி வச்சிருப்பீங்கல்ல, அந்த முறை இப்ப இருக்கா?
இப்ப இல்ல.
இப்ப இதெல்லாம் இதெல்லாம் ஹைஜீனிக் குறைபாடு தானே, இதெல்லாம் ஏன் விட்டீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இப்போ ஒரு சௌகரியத்திற்காக ஒரு பண்பாட்டை நீங்க விட்டு கொடுக்க தயாரா இருக்கிறீங்க, ஒரு இமோஷனுக்காக கொஞ்சம் இறங்கி வந்தா என்னன்னு கேக்குறேன்.
இப்படி ஒரு இன்ஃபெக்ஷனே வந்தா ஒரு ரெண்டு நாள் இருக்குமா?
உங்களோட அஃபெக்ஷனுக்காக அவஸ்தைப்பட்டா உங்களுக்கு பரவாயில்ல.
ரெண்டு நாள் கழிச்சு நீங்களே உங்க தங்கச்சி கிட்ட காசிப் பண்ணுவீங்க, என்ன புள்ள வளர்க்குறா, எப்ப பார்த்தாலும் சரி. இதுவும் நீங்க தானே சொல்ல போறீங்க. அப்ப நான் பத்திரமா தானே இருக்கணும்.
சாப்பிடுறது இங்க, கை கழுவுறது அங்க,
தண்ணி அங்கதானே வருது.
குழந்தைங்களுக்கு ஒரு fair level of exposure to கிருமிகள் இருந்தால் தான் இம்யூனிட்டி வேலை செய்யும்.
அடிச்சாம்பாரியா முதல் பால்லிய சிக்ஸர்.
குழந்தைங்களுக்கு பெரியவங்க ஏன் முத்தம் கொடுக்குறாங்கன்னா அதுல எவல்யூஷனரிலி ஒரு ஸ்டோரி இருக்கு.
என்ன பெரிய பூர்வீகம் சொல்லுவோம் வீகத்தை.
இந்த பார், நம்ம பரம்பரை இந்த வைரஸ் எல்லாம் அதுக்கு வேணா இம்யூனிட்டி என்கிட்ட இருக்கு, இந்த என் இம்யூனிட்டி நீ வச்சுக்கோ அப்படின்னு through the breath, through the kiss அவங்க ஃபெரமோன்ஸ்ன்ற ஹார்மோன்ஸை டிரான்ஸ்மிட் பண்றாங்க.
இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டமே.
அதுல ஒரு எவல்யூஷனரி அட்வான்டேஜ் இருக்கு. நம்ம குழந்தைங்களுக்கு அவங்க இன்ஃபெக்ஷன் கொடுக்கல, இம்யூனிட்டியை தான் கொடுக்குறாங்க. நம்ம அதை ப்ரிவென்ட் பண்ணோம்னா நம்ம நம்ம குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலத்தை நம்ம குறைக்கிறோம்.
என்னாச்சு?
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கியா.
இப்பவாவது என்னை பத்தி உணர்றியா?
Thanks a lot. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.